வணக்கம். நாங்கள் பதிவிடும் வீடியோக்கள் யாரோட மனதையோ புண்படுத்தும்படியாக இருந்தால் மன்னிக்கவும். இது யாரு மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, ஒரு சிறிய விழிப்புணர்வு உண்டு பண்ணுவதற்காக தான். ஒருவர் செய்யும் தவறினால் தவறே செய்யாத நபர் பாதிக்கப்படுகிறார், அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், நம்ம மெயின் ரோட்டில் போயிட்டே இருப்போம். சந்து ரோட்டிலேருந்து திடீர்னு மெயின் ரோட்டில் ஏறிடுவாங்க. ஒரு ஹார்ன் அடிக்க மாட்டாங்க, ஒரு இண்டிகேட்டர் போட மாட்டாங்க, சல்லுன்னு உள்ளே பூந்துருவாங்க. நம்ம எதிர்பாராதவரும் சடன் பிரேக்கும் போட முடியாது, திடீர்னு உள்ளே பூந்துருவாங்க. நடக்கக்கூடாத சம்பவம் நடந்து போயிடும். இப்படியெல்லாம் நிறையா பேர் மாட்டியிருக்கிறாங்க. ஏன் இவங்களுக்கு இவ்வளோ அவசரம்? எதனால்? போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம்? பொறுமையாக வாழ்க்கையில் போக வேண்டியதானே. வாகனத்தில் பயணிக்கும்போது சாலை விதிகளை கட்டாயம் பின்பற்றி அதற்கு தகுந்தவாறு நம்ம பொறுமையோடும் கவனமாகவும் பயணித்தால் சிறந்த வெற்றியை அடையலாம். விதிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்கணும். அந்த விதிமுறைகள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது பிரகாரம் நம்ம பயணித்தால் நமக்கும் பாதுகாப்பு, மற்றவர்களுக்கும் பாதுகாப்பு. நம்ம போக வேண்டிய இடத்துக்கு அருமையாக போய் சேரலாம், அழகாக வீடு வந்து சேரலாம். அதனால் பொறுமையாக பயணிப்போம், பாதுகாப்பாக பயணிப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் அவங்க எப்படியெல்லாம் உள்ளே பூந்து போகிறாங்கங்கிறத நான் வீடியோவாக போடுறேன், பாருங்கள்.